இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ணலாம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக அரிசி போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பட்டை, லவங்கம், அன்னாசி பூலாம் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி, இப்போ கறி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர், இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம் அந்த கறியை.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு அலாக்குக்கு 1.25 அலாக்கு தண்ணி. இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இந்தமாரி தண்ணியெல்லாம் நல்லா வச்சிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இது மேலே வாழை இலை தம் வச்சிடலாம். இந்த வாழை இலை வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எரிய விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். மசாலா எப்பொழுதுமே கம்மியாக தான் இருக்கணும் பிரியாணியில். அப்போ தான் அந்த நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.